வணக்கம், இது உங்க Tamil Trends. பூமியை கண்காணிக்கும் ஏலியன்கள், நாசா கண்டுபிடித்த மர்ம பொருள் என்ன அது? சூரிய குடும்பத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத ஒரு பொருள் பூமியை நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பொருள் எங்கிருந்து வந்தது என்பது குறித்து தெரியவில்லை. எனவேதான் இது குறித்து விஞ்ஞானிகள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். அநேகமாக இது ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பாக கூட இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஹாப்பிள் விண்கலம் தொலைநோக்கியின் ஒயிட் ஃபீல்ட் கேமரா மூலம் கடந்த ஜூலை 21ஆம் தேதி இந்த பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு விஞ்ஞானிகள் 3I Atlas என பெயரிட்டிருக்கின்றனர். இதுவரை மொத்தம் 3 பொருட்கள் மட்டும்தான் இது போன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இது மூன்றாவது பொருளாகும். முதலில் கடந்த 2017ஆம் ஆண்டு 1I என்ற பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாவதாக கடந்த 2019ஆம் ஆண்டு 2I எனும் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இது போன்று விண்வெளி பொருட்கள் வேற்று கிரக தொழில்நுட்பமாக இருக்கலாம் என்ற விவாதங்களும் நடைபெற்று வருகின்றன. மூன்றாவதாக கண்டுபிடிக்க பொருள் குறித்து ஹார்வர்ட் விஞ்ஞானிகள் அபிலாப் கூறுகையில், 3I Atlas எனும் பொருள் வால் நட்சத்திரத்தை போல தெரிந்தாலும் இது சொந்தமாக ஒளியை உமிழும் தன்மை கொண்டதாக இருக்கிறது என தெரிவித்திருக்கின்றனர். வால் நட்சத்திரத்திற்கு சொந்தமான ஒளியை உமிழும் தன்மை கிடையாது. அது சூரியன் போன்ற நட்சத்திரத்திலிருந்து ஒளியை பிரதிபலிக்கின்றன. எனவேதான் அது பிரகாசமாக தெரிகிறது. விஞ்ஞானி லோப் மேலும் கூறுகையில், 3I Atlas பொருளின் மையப்பகுதி பெரும்பாலான ஒளியை உருவாக்குகிறது. எனவே இது ஒரு விண்கலமாக இருக்கலாம். அது அணுசக்தி மூலம் இயங்கலாம். அதன் முன்பக்க மேற்பரப்பில் இருந்து வெளிப்படும் தூசி அதன் விண்மீன் பயணத்தின் பொழுது குவிந்த அழுக்காக இருக்கலாம். உதாரணத்திற்கு காரில் வேகமாக போகும்போது தூசிகள் காரின் கண்ணாடியில் ஒட்டிக் கொள்கிறதை போல இருக்கலாம் என்று கூறுகின்றனர். இதெல்லாம் இருக்கட்டும், உண்மையில் ஏலியன்கள் இருக்கிறதா இல்லை என்பதை மட்டும் சொல்லுங்கள் என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதற்கும் பதில் இருக்கிறது. நம் சூரிய குடும்பத்தில் இருக்கிறோம். பூமியில் உயிர்கள் வாழ காரணம் சூரியன் தான். நமது சூரிய குடும்பம் அமைந்துள்ள பால்வெளி அண்டத்தில் சுமார் 100-லிருந்து 400 பில்லியன் சூரியன்கள் இருக்கின்றன. 1 பில்லியன் என்பது 1 எனும் எண்ணுக்கு பக்கத்தில் 11 பூஜ்ஜியங்களை போட்டால் ஒரு தொகை வரும். நம்முடைய அண்டத்தை போல கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கின்றன. அதில் எவ்வளவு சூரியன் இருக்கும், எத்தனை சூரிய குடும்பங்கள் இருக்கும், அதில் ஒன்றில் கூடவா உயிர்கள் இல்லாமல் போகும்? இதுதான் ஏலியன் தியரி. இந்த தியரிக்கு வலு சேர்க்கும் கூற்றுகள் சில இருக்கின்றன. உதாரணமாக பிரபஞ்சத்தில் பல இடங்களில் நீரும் ஆக்சிஜனும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உயிர்கள் வாழலாம். அது மட்டுமல்லாது நமது பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் கார்பனால் ஆனது. வேற்று கிரகத்தில் இருக்கும் ஏலியன்கள் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்று வடிவில் கூட இருக்கலாம். வெளி கிரகத்தில் ஒரு செல் உயிரியாக இருந்தாலும் அது ஏலியன் தான். எனவே அடுத்த முறை வானத்தை பார்க்கும் பொழுது நன்றாக தேடி பாருங்கள். எங்காவது பறக்கும் தட்டுகள் பறந்து கொண்டு இருக்கலாம். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.